Good afternoon friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு TNPSC group one notification விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? அதில் வந்து சில சேஞ்சஸ் இருந்துச்சு. ஓகேங்களா? நமக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடி ஒரு நோ ஒரு சிலபஸ் சேஞ்சுன்னு சொல்லிட்டு ஒன்று விட்டுருந்தாங்க. அதில் வந்து என்னென்னா, நமக்கு பேப்பர் டூவில் எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டின்னு ஒன்று ஆட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அன்னைக்கும் அன்னைக்கு பண்ணதுக்கும் இன்னைக்கு விட்டுருந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்க சிலபஸ் சேஞ்ச் என்னென்னா, அதுக்கும் இதுக்கும் ஒன்னே ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான். என்னென்னா, நமக்கு இந்த இடத்துல aptitude, general aptitude mental ability இருக்குது தெரியுமா, அதை மட்டும் எடுத்துட்டு இங்கே மிச்சம் எல்லாமே அப்படியே வச்சுட்டாங்க. எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டி. ஓகேங்களா? மிச்சம் எல்லாமே அப்படி தான். ஓகே, மிச்சம் நாலு பேப்பருமே சேம் தான், சேம் சிலபஸ் தான், எதுவும் பெருசாக எதுவும் சேஞ்சஸ் கிடையாது. ஓகேங்களா? இப்போது இதில் என்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா, அண்ட் வந்து பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா நமக்கு இதுதான். ஓகேங்களா? முன்னாடி இருந்த மாதிரி தான். சோஷியல் இஷ்யூஸில் ஹண்ட்ரட் மார்க் வரப்போகுது, மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வரும், எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டியில் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வரும். ஓகேங்களா? இந்த நியூ பேட்டர்ன் படி நமக்கு முன்னாடி தான் வந்து இந்த ஆப்டிடியூடு ஆப்டிடியூடு சேர்த்து இருந்தப்போ தான் நமக்கு ஒரு குழப்பம் இருந்துச்சு, எவ்வளோ மார்க் எப்படி வரும்ன்றது தெரியாமல் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இது வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸு, இது செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், இது செவன்ட்டி ஃபைவ் மார்க். அப்படின்னா மூணு பத்து மார்க் எழுதணும், மூணு பதினஞ்சு மார்க் எழுதணுன்ற மாதிரி தான் இருக்கும் இந்த பேட்டர்ன். மிச்சம் எல்லாமே நமக்கு ஓல்டு பேட்டர்ன் மாதிரி தான். ஓகே, இப்போ இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மற்றபடி எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஓகேங்களா? சிலபஸ் இந்த நாலு பேப்பர்லேயும் சரி, மற்ற உள்ளேயும் சரி, வேறு எந்த பெருசாக எதுவும் சேஞ்சஸ் கிடையாது. ஓகேங்களா? இந்த ரெண்டு பிடிஎஃபும் நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து கம்பைன் பண்ணி பாருதுன்னா பாருங்கள். ஓகேங்களா? அண்ட் வந்து இதில் முக்கியமாக ஒன்று என்ன என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இந்த பேட்டர்ன், இந்த எத்திக்ஸ் கொண்டு வந்தது எல்லாமே வந்து இது என்னென்னா யூபிஎஸ்சியில் இருக்குது. ஓகேங்களா? யூபிஎஸ்சியில் வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலேயோ பதிமூணுலேயோ கொண்டு வந்தாங்க. அதே பேட்டர்ன் படி இங்கே கொண்டு வந்தாங்க. இப்போ என்னென்னலாம் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படி அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சிஸ்டமாக பண்ணிகிட்டே அப்படியே மாறிட்டே வராங்க. நமக்குன்னு ஒரு ஒரிஜினாலிட்டியே கிடையாது. ஓகேங்களா? அதில் வந்து என்னென்னா யூபிஎஸ்சி அப்படியே காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ இதில் என்ன ஒரு இது இதுன்னா, யூபிஎஸ்சி போய் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கிளியர் ஆகாமல் இருக்காங்கன்னு தெரியுமா, அவங்கெல்லாம் வந்து இந்த இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியே இருக்கும், அதே பேட்டர்ன் அதே இதில் இருக்குது, கொஞ்சம் சிலபஸ் சேஞ்ச் ஆகுது. ஓகேங்களா? மற்றபடி எதுவுமே கிடையாது. ஏன்னா யூபிஎஸ்சிலையும் நமக்கு ஆப்டிடியூட் கிடையாது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஜென்ரல் இதில் இங்கேயும் அந்த மாதிரி ஆப்டிடியூட் எடுத்துடுறாங்க. எத்திக்ஸ் அங்கே இருக்குது, அந்த மாதிரி எத்திக்ஸ் கொண்டு வந்ததுனால இங்கேயும் எத்திக்ஸ் கொண்டு வந்துடுறாங்க. அப்போது யூபிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கு அது கொஞ்சம் ஈஸியாக வர மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஈஸியாக இருக்கும். இங்கே இங்கேக்கும் அங்கேக்கும் எந்த பெருசும் டிஃப்ரென்ஸாக கிடையாது. ஓகேங்களா? அப்போ அங்கே போயிட்டு அங்கே படிச்சுட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நமக்குன்னு ஒரு ஒரிஜினாலிட்டி ஒரு ஒரு ஒரிஜினாலிட்டி ஒரு இதுவோ எதுவுமே இல்லாமல் அப்படியே காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு மே மேஜரான இஷ்யூ. இங்கே வந்து அவ்வளோ தூரம் போய் படிக்க முடியாமல் கிராமப்புற மாணவர்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்கிற ஸ்டே ஸ்டேட் போர்டு புக்ஸும் அதை வச்சு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? பட் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அட்வான்டேஜ். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து வந்து முக்கியமாக வந்து தமிழ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸோட கேப் வந்து இதுக்கப்புறம் ஏற்கனவே வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து நிறைய போஸ்டிங் வாங்குவாங்க when compare to Tamil students. ஓகேங்களா? அதுக்கு என்னென்னா வேரியஸ் ரீசன் சொல்லலாம். ஒன்று வந்து மெட்டீரியல் அவைலபிள். ஓகேங்களா? இங்கிலீஷில் வந்து சோர்ஸ் மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய அவைலபிளாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல்ஸ் வந்து இங்கிலீஷில் வந்து நிறைய அவைலபிளாக இருக்கும். தமிழில் என்ன தான் நமக்கு கிடைச்சாலும் சரி கொஞ்சம் வந்து நமக்கு லேகிங் தான். அது ஒரு ரீசன். அண்ட் இன்னொன்று வந்து தமிழ் வந்து நமக்கு வட்டெழுத்துன்றதால நம்ம வளைச்சு வளைச்சு எழுதுறதால அது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் வந்து இங்கிலீஷ் வந்து என்ன சொல்ல வரவங்களோ ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிடலாம், வெறும் கீ பாயிண்ட்ஸ் எழுதிட்டு போயிடலாம். எவாலுவேட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறப்பவும் நமக்கு எவாலுவேஷன் படித்து பார்த்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போது இவ்வளோ நாள் எப்படி இருந்தால் மேக்ஸ் இருந்ததால் அந்த மேக்ஸ்லேயாச்சும் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் யாரோ ஒரு ஃபிஃப்டி மார்க்ஸ் வந்து ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இதுக்கப்புறம் வந்து அதுலேயுமே அவங்களுக்கு ஒரு மார்க் கம்மியாகும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து ஒரு அரை மார்க் ஒரு மார்க் கம்மியானாலே போதும், நமக்கு ரேங்கிங் கிடைக்காது. ஓகேங்களா? ஏன்னா இது குரூப் ஃபோரோ குரூப் டூ மாதிரினா வேகன்சி அதிகமாக இருக்கும், நம்ம கிடைக்கும்னு சொல்லலாம். பட் இங்கே வந்து விட்டுருக்கிறதே வந்து தொண்ணூறு வேகன்சி தான். அப்படியே அதிகபட்சம் ஆனாலும் ஒரு நூறு வேகன்சி ஆகும், அதுக்கு மேலே போகாது. அப்போ அந்த பாயிண்ட் அரை மார்க் ஒரு மார்க்கில் தான் அங்கே மொத்தமான டிஃப்ரென்சஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து இங்கே தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. இது ஒரு இது ஒரு ப்ராப்ளம் இந்த புது பேட்டர்ன் படி பார்த்தோம்னா. அண்ட் இன்னொன்று வந்து எங்கேயுமே வந்து ஒரு ப்ராப்ளம் சால்விங்க்கான இதுவே இல்லை மெயின்ஸை பொறுத்தவரையிலும். ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த இருக்க பாயிண்ட்ஸ் வந்து மக்கப் பண்ணிட்டு கொஞ்சம் ப்ரெஸ் நீ நீட்டாக கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் அழகாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து ஒரு ப்ராப்ளம் சால்விங் அவங்களோட திங்கிங் கெப்பாசிட்டி அங்கே எதுவுமே இங்கே பெருசாக இங்கே சோதிக்கல. ஓகேங்களா? ஜஸ்ட் சிலபஸில் இருக்கிறது ஜஸ்ட் மனப்பாடம் பண்ணிவிட்டு யாருக்கு ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் ப்ரெசன்டேஷன் இருக்கோ அவங்க எழுதுகிற மாதிரி தான் இருக்குது. யோசிச்சுட்டு இது பண்ணுற மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அப்படியே சப்போஸ் கொஸ்டின்ஸில் கேட்டாலும் சரி அந்த அளவுக்கு எல்லா கொஸ்டின்ஸ்லாம் அப்படி கேட்க முடியாது. ஓகேங்களா? ஏதாவது ஒன்று ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் அப்படி கேட்கலாம். அது ஒரு இதுவாக இருக்குது. ஃபுல்லாக வந்து மக்கப் பண்ணிவிட்டு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கும் உங்களோட பாயிண்ட் அவங்களுக்கு ஃபேவராக இருக்க மாதிரி ஆகிட்டுது. யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் ஃபேவராக இருக்க மாதிரி இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபேவராக ஃபேவராக இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் தான் வந்து எனக்கு பர்சனலாக வந்து நம்ம இந்த இருக்க ஒரு டிஸ்அட்வான்டேஜ் மாதிரி எனக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகேங்களா? இது என்னன்றதை நம்ம போக போக பார்ப்போம் ஃபர்தராக என்னன்னு சொல்லிட்டு. நம்ம ஓவராலாக பார்த்தோம்னா வந்து இந்த யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ யூபிஎஸ்சி கிளியர் ஆகலையோ இல்லை அதுக்கு டைம் ஆகுதோ அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இது ஆகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இந்த டிசைன் பண்ணுறதே வந்து நமக்கு ஆப்வியஸ்லி தெரியும், நமக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவங்களாம் வந்து நமக்கு செக்ரட்டரி எல்லாமே போடுறாங்க. அப்போ அவங்க படித்த பேட்டர்ன் அவங்க பழகின பேட்டர்ன் அந்த இதுவாகவே கொண்டு வந்துடுறாங்க. இங்கே நமக்குன்னு ஒரு ஒரிஜினாலிட்டி கிடையாது. நம்ம இந்த ரூரல் கேண்டிடேட்ஸ்க்கும் இவங்களுக்காக எந்த இதுவுமே இல்லை. ஓகேங்களா? அங்கே போயிட்டு அங்கே ட்ரைனிங் எடுத்து இது பண்ணிட்டு வரவங்களுக்கு அங்கே கிளியர் கிளியர் ஆகலைன்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்க மாதிரி கதவு திறக்கிற மாதிரி தான் ஒரு வழியாக இருக்குது. ஆனால் ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதால் ஒரு இதோ ஒரு பெனிஃபிட்டோ இதுவும் இல்லை. அண்ட் ஃபுல்லாக வந்து தியரியாக இருக்கிறதால அங்கே ப்ராப்ளமேட்டிக் ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு இதுவே இல்லை, அந்த அவங்கள சோதிக்கிற மாதிரி ஒரு இடமே இல்லை. ஓகேங்களா? எனக்கு பர்சனலாக வந்து நான் இதெல்லாம் தான் ஃபீல் பண்ணுறேன். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாருக்குமே ஃபேவராக இல்லாமல் ஒரு நடுத்தரமாக வச்சுட்டு போயிடலாம். ஓகேங்களா? இப்போ என்ன இப்போது இது முழுக்க முழுக்க வந்து யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபேவராக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? அண்ட் வந்து இப்போ வந்து இந்த எத்திக்ஸ் அண்ட் இன்டெகிரிட்டிலாம் வந்து நமக்கு புதுசு. ஓகேங்களா? நம்ம இந்த TNPSC படிக்கிறதுல புதுசு. இப்போ இது வந்து இல்லை ஒரு லாஸ்ட் ரெண்டு வருஷமாக வந்து இப்போ யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் இருக்கிறவங்க அங்கே கிளியர் ஆகலை, இல்லை இங்கே இந்த சைடு ஏதோ ஒரு போஸ்டிங் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இப்போ இது எல்லாமே வந்து அங்கே படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. இன்னொரு பார்ட் வந்து ஆப்டிடியூடும் கிடையாது. ஓகே, ஆப்டிடியூட் இருந்தால் கூட சரி பரவாயில்ல, அதுக்காக கொஞ்சம் மெனக்கட்டணும்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க ஃபேவராக தான் இருக்கும். முழுக்க முழுக்க U P S C and English medium student ஃபேவராக தான் இருக்கும். இதனால வந்து நமக்கு தமிழ் மீடியத்தோட பர்சன்டேஜ் வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதில் ஏதாவது ஃபர்தர் சேஞ்சஸ் ஏதாவது இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகும். ஓகேங்களா? அதை பற்றி என்னென்ன என்ன உங்களுக்கு என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபர்தராக அதில் என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. எது எப்படினாலும் சரி, இதுக்கப்புறமேட்டா சிலபஸ் சேஞ்ச் பண்ணுறதோ மற்ற எதுவும் இருக்காது. நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. ஓகேங்களா? எது எப்படினாலும் சரி, அது நெக்ஸ்ட் அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் ஓ படிக்கிறத படிச்சுட்டு இருங்க. சரிங்களா? Okay friends, thank you. Keep preparing, all the best. Thank you.